இன்னைக்கு உங்க கூட வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்தி. நான் இப்படிலாம் ஷாப்பிங் போனதே இல்லை. எங்க அப்பா இருக்கும்போது என்னைய கூட்டிட்டு போவாங்க துணி எடுக்க அப்பப்ப. ரொம்ப சந்தோஷமா இருந்து துணி எடுத்துட்டு அப்படி நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு. அத்தையை தான் எனக்கு உங்களை விட அத்தையை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு அத்தை யாரு கிடைப்பாங்க சொல்லுங்க? ரொம்ப அன்பானவங்க எனக்கு கிடைச்ச அத்தை.
எங்க அம்மாதான் ரொம்ப பிடிச்சிருக்கா உனக்கு? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு poomari. ஏன்னா வீட்டுல இருக்கிறது நீங்க ரெண்டு பேரும் தானே. உங்க ரெண்டுத்துக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருந்தாதான் நான் நிம்மதியா வேலை பார்க்க முடியும். இல்ல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை யோசிச்சுட்டே இருக்கணும். அம்மா பொறுத்தவரை பாவம், ரொம்ப பாவம். அப்பாவும் சின்ன வயசுலயே விட்டுட்டு போயிட்டாரா. ரொம்ப இன்னசென்ட் அம்மா. நல்ல யாருக்கு எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. நல்ல என்ன சொல்றது, இறக்க மனசு உள்ளவங்க. நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்கல்ல, அந்த அக்கா கூட அப்பப்ப ரூபா கொடுப்பாங்க. நான் சும்மா ரூபா கொடுத்து பழக்காதீங்கம்மா, பிறகு அவங்க கேட்கும்போது நம்மகிட்ட இல்லைன்னா தரலையேன்ட்டு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். இருக்குடா, நம்மகிட்ட இருக்கிறத கொடுப்போம், பாவம்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
கேக்குறேன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க கார்த்தி. அத்தை ஏன் வேண்டான்ட்டு மாமா விட்டுட்டு போனாரு? அத்தை பாவமே பாவம், குணத்துலயும் தங்கமானவங்க, ஆளும் அழகா இருக்காங்க. இப்பவுமே இவ்வளவு அழகா இருக்காங்கன்னா அப்ப எம்புட்டு அழகா இருந்திருப்பாங்க. நல்லா படிச்சிருக்க வேற செய்வாங்க, சமையலும் நல்லா பண்ணுவாங்கன்ட்டு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் என்ன சொல்லுன்னா சொல்லுங்க, இல்லாட்டி வேணாம்.
இல்ல poomari, அப்பா நான் பிறந்த ஒரு 2 வயசு இருக்கும்போதே I think foreign போயிட்டாரு. ஒரு 6 மந்த் வரை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அவங்க அம்மா, அப்பாவோட அம்மாவை கூட அம்மா தான் பாத்துக்கிட்டாங்க. ரொம்ப வயசானவங்களா, அம்மா நல்ல கேர் எடுத்து பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து நீயும் அம்மாவும் இருக்கீங்கல்ல, அத மாதிரிதான் நல்ல ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா ரொம்ப ஏஜ்டு, கூட தான் இருப்பாங்க. அப்பா போய் ஒரு 6 மந்த் நல்லா தான் இருந்துச்சு. ஃபோன் பண்ணுவாரு, டெய்லி பேசுவாங்க, எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோனே வரல. அப்போ கான்டாக்ட் யார பண்றது என்னன்னே தெரியல. ஒரு 3 மந்த் ஆச்சு ஃபோன் பேசி. அம்மாவும் ரொம்ப சேடா இருப்பாங்க. நான் கேட்டாலும் சொல்லவும் மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் அப்பா ஃபோன் பண்ணி, எனக்கு வேற ஒரு மேரேஜ் ஆயிட்டு உனக்கு மந்த்லி எவ்வளவு ரூபா வேணுமோ நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாட்டியும் ரொம்ப ஃபைட் பண்ணாங்க அப்பாட்ட, இல்ல முடியாது அப்படின்னு. அப்ப பாட்டிக்கு பேர்லதான் அந்த வீடு சொத்து அதெல்லாம் இருந்துச்சு. அப்ப தரமாட்டேன், நீ இந்த பொண்ணை விட்டுட்டு போனா தரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சொத்தே வேண்டான்ட்டாரு. அப்புறம் கான்டாக்டே இல்ல. அப்புறம் அம்மா நான் அப்படி வாழ்க்கை அப்படி வந்துருச்சு. என்ன வீடு எல்லாமே பாட்டி நல்ல டைப்பா இருந்ததுனால வீடு சொத்து எல்லாமே அம்மா பேர்ல மாத்திட்டாங்க.
ஆனா கண்டிப்பா ஒரு நாள் வரதான் செய்வாரு. ஏன்னா பூர்வீக சொத்துல அவரும் வீட்டுக்கு ஒரே பையன். அவங்களோட என்ன சொல்ற தோப்பு வீடு ரெண்டு மூணு வீடுலாம் இருக்குது. எல்லாமே பாட்டி பேர்ல எழுதி வச்சிருக்காங்க. யார்தான் விடுவாங்க இந்த காலத்துல சொத்துனா? கண்டிப்பா ஒரு நாள் வரதான் செய்வாரு. அப்ப இருக்கு அவருக்கு. அப்ப சட்டையை பிடிச்சு கேட்பேன்னு தான் இருக்கேன்.
சரி கார்த்தி, விடுங்க விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு இப்படிதான் நடக்குது. எங்க காலேஜ்ல கூட ரெண்டு மூணு பிள்ளைங்க இப்படிதான் சொல்லும், அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்புறம் வரவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும். சங்கடமா இருக்கும். ஏன்னா எனக்கும் அப்படித்தானே. அப்பா உங்க அப்பா வெளிநாட்டுல வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. எங்க அப்பா கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாரு. எங்கிட்டு போனாருன்னே தெரியல. சரி சரி, இப்படி பேசிட்டு இருந்தா பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு எடுத்தோம்ல துணி, அத நாளைக்கு தாங்க என்ன?
ஆமா, ஏன் லூசு இன்னைக்கு ட்ரெஸ்ஸ கொண்டு போக மாட்டேன்னு சொல்லிட்ட, நாளைக்கு தாங்க என்ன? என்ன?
இல்ல கார்த்தி, வீட்டுல எல்லாரும் குரூப்பா சாரி எடுக்கிறோம் அப்படின்ட்டு ரூபா கேட்டிருந்தேன், தருவாங்களா? அதான் நாளைக்கு வீட்டுல ட்ரெஸ்ஸை கொண்டு வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எடுத்தோம்னு சொன்னா நம்புவாங்க. அது இல்லாம நான் கொண்டு வந்தேன்னு வைங்களேன், வீட்டுல அம்புட்டு தான் எல்லாரும் ருத்ர தாண்டவம் ஆடிவாங்க. அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட இருக்கட்டும் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்ட்டு. அத்தை படுத்துட்டாங்களா?
அம்மா தூங்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் மாடியில இருக்கிறேன் என்னோட ரூம்ல. அம்மா தூங்கிருப்பாங்க. அம்மா டைம்க்கு எல்லாமே டைமிங் கரெக்டா இருக்கணும் அம்மாக்கு. இந்த டைம்ல சாப்பாடுனா சாப்பாடு, ஸ்லீப்பிங், அப்புறம் எந்திக்கிறது எல்லாமே கரெக்டா இருக்கணும். நான் ஃபாலோ பண்றது இல்ல, அம்மா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சரிடி. எல்லாரும் அப்போ ஒண்ணு போலயே சாரி கட்டலாம் நாளைக்கு. பிளவுஸ் நீங்க சொல்ற கலர்ல என்கிட்ட இல்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது போட்டுட்டு வரேன்.
என்ன டீயா? யாரு யாரா வந்துட்டாங்களோ? என்ன பூமாரி வீட்டுக்கு வெளியே நின்னு பேசிட்டு இருக்க? ஏன் வீட்டுக்குள்ள இருந்து போன் பேச முடியாதோ? ஆமா, இந்நேரத்துல யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இல்லனே, நாளைக்கு காலேஜ்ல பொங்கல் செலிப்ரேஷன், அதான் எல்லாரும் ஒண்ணு போல சாரி கட்டதுக்கு காசு போட்டு இன்னைக்கு சாரி எடுத்துட்டு வந்தோமா, பிளவுஸ் என்ன கலர் போடலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். வேற ஒண்ணும் இல்லனே, வீட்டுல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களா, அதான் சத்தமா இருந்துச்சேன்னு வெளியே வந்தேன்.
ஆமா, இவ பெரிய கலெக்டர் மாநாடு பேசிட்டு இருக்கா. சத்தம் கேக்குதாம்ல சத்தம். வீட்டுக்குள்ள இருந்து போன் பேசணும். இந்த வெளியே நின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிட கூடாதுன்னு போடி வீட்டுக்குள்ள.
போறனே போயேன், இந்தா ரெண்டு வார்த்தை தான் பேசிட்டு வரேன்.
படிச்சுட்டு இருக்கையில இந்த அலம்பலு, படிச்சு முடிச்சா அம்புட்டுதான், ஆளை கையில பிடிக்க முடியாது போல இருக்கு. சீக்கிரம் வீட்டுக்குள்ள வா. யாரு பூமாரி? உங்க ரெண்டாவது என்னனோ? போனை கொடுக்க வேண்டியதுதானே? மச்சான்ட்ட என்ன ஏதுன்ட்டு இந்த வார்த்தை பேசியிருப்பனே.
ஆமா ஆமா பேசுவீங்க, பேசுனா அம்புட்டுதான். சரி அவன் வந்துட்டான், இன்னும் வாழ் வாழ்ந்து கத்துவான். போன புடுங்கி பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சரிங்க, மழை வராப்புல இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலேஜ்ல பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டு வரேன். சரி போனை வைக்கிறேன், முடிஞ்சா நாளைக்கு கூப்பிடுதேன்.
சரவணா புரோட்டா வாங்கிட்டு வரேன்னா இன்னும் காங்கல, வயிறு வேற பசிக்குது. நமக்கு இந்த புரோட்டா கீட்டாலாம் சரிப்படாது. சரி என்னைக்கா ஒரு நாள் தானே அப்படின்ட்டு உக்காந்துருக்கேன்.
என்ன இந்த நம்ம ஊர்ல புரோட்டா கடையே கிடையாதுல்ல, புதுசா போட்டிருக்கான். நல்ல சுட சுட போட்டுருந்தான். மனம்னா மனம் அப்படி. அதான் போட்டு போட்டு சொன்னேன், சாப்பிட்றதுக்கே வாங்கிட்டு வரேன்ட்டு. அப்பத்தா நீயும் ரெண்டு சாப்பிடு என்ன, உனக்கு கோதம்பு புரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கோதுமை மாவு நல்லதுதான், மைதா மாவு தானே செரிக்காதும்ப.
எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு அதெல்லாம் சரிப்படாது, வயிற்று இலக்கி போடும். வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க, எனக்கு சோறு இருந்தா போதும்.
அதெல்லாம் இல்ல, ரெண்டு தான் சாப்பிட்டு பாரு, சும்மா சோறு சோறுன்ட்டு. இந்தா துணியை மாத்திக்கிட்டு வரேன்.
அட வேண்டாம் ஐயா. துளசி மதியம் வச்ச உருண்டை குழம்பு இருக்கா, நல்லா வச்சிருந்தா, நல்லா இருந்துச்சு. இன்னைக்குதான் ஒரு பிடி கூட சாப்பிட்டுருக்கேன். துளசி அந்த பரோட்டாவை பிரிய ஏதாவது சாப்பிடுவோம். என்னம்மா பரோட்டா கிராட்டான்ட்டு அமக்களை படுத்துவீங்க? பொங்கல் வேற வருது, பொங்கலுக்கு முன்னாடி வாங்க மாட்டேன், வீடை துடைக்கணும் அப்படி இப்படிம்பீங்க. பரோட்டாலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, கூட சிக்கன் 65 வாங்கிட்டு வந்தானா அண்ணே?
ஆமா ஆமா, சிக்கன் 65 எல்லாம் வாங்கியிருக்கேன். நல்லா போட்டிருக்கான், நல்ல கடை, கூட்டம் வேற, மழை நேரமா. ஐயோ நம்ம ஊர்ல உள்ள எல்லா கூட்டமும் அங்கிட்டுதான் நிக்காக. அண்ணே பேசாட்டு நம்மளே அழகா ஒரு புரோட்டா கடை போட்டிருக்கலாம், ஒரு மாஸ்டரை கூப்பிட்டு. நல்ல போயிருக்குண்ணே, நம்ம ஊர்லதான் இல்லையவே இல்லையே. இன்னைக்கு எம்புட்டு கூட்டம் நினைக்குதே அப்பா, கியூக்கு அவங்க வர நிக்குது. ஆமா என்னடா நல்ல ஐடியா தான், மிஸ் பண்ணிட்டோமே. இந்தா அவன் தான் திறந்துட்டானே, இனி எங்கிட்டு போவோம்.
ஏதாவது ஒரு சைட் பிசினஸ் கண்டிப்பா பண்ணணும் பாத்துக்கோங்க. வாழ்க்கையில நம்ம கண்டிப்பா அடுத்த ஸ்டெப் போக வேணாம். ஏதாவது ஈவினிங் ஒரு பார்ட் டைம் ஜாப் இந்த மாதிரி ஹோட்டல், அப்புறம் வேற என்ன சொல்ல ஸ்நாக்ஸ் கடை, அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு வைங்களேன், கொஞ்சம் நல்லா போகும். நானும் பூமாரி இருக்கோம்ல, சாயந்தரம் நாளும் பாத்துக்கிடுவோம்.
துளசி பேசாட்டு இருக்கியா, அதெல்லாம் அப்புறம் பாக்கலாம், முத சாப்பிடு. இருக்கதையே கவனிக்க ஆள் இல்ல, இதுல புதுசா வேற, அதுல சப்போர்ட் வேற. ஏனே அண்ணி நல்லது தானே சொல்லுதாக. ஏதாவது நம்ம ஆரம்பிச்சாலும் அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, பொம்பளையாளு பாத்துட்டு வாங்கல்ல. நம்ம ஊரை பொறுத்தவரை தான் பயம் எதுவும் எதுவும் இல்லையே, தைரியமா நடத்தலாம்ல. அடே சாப்பிட, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சாப்பிட்டு இப்ப புரோட்டாவை சாப்பிடுங்க. இந்தா பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் வந்தாச்சு, ஊரே கலக்கிட்டுது. என்ன 2-3 நாள் நல்லா இருக்கும். ஏமா நம்ம எல்லாரும் உன் குடும்பத்தோட பெரிய சாப்பாடா வைப்போமாமா? அதாம்மா இந்த பொங்கலுக்கு எல்லாரும் சேர்ந்து இருந்து சமைப்போம் தெரியுமா, வெளியே இருந்து வெளியே போய் காய்கறி எல்லாம் வாங்கி போட்டு அந்த மாதிரி இந்த வாட்டி பண்ணுவோமாமா. அந்த சேகரனுக்கு தெரிஞ்ச கடை ஒண்ணு இருக்கு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துருவான். நம்ம எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணி சாப்பிடுவோம், நல்லா இருக்குமா. இந்த பக்கத்து வீட்டுல எல்லாம் சமைக்க வேண்டாம்னு சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, வருஷத்துக்கு ஒருக்க தானே.
ஆமா என்ன நல்லா தான் இருக்கும். துளசி வீட்லயும் எல்லாத்தையும் கூப்பிடணும், பொங்க வச்சுட்டு வாங்க அண்ணின்னு சொல்லணும். சாப்பிட்டுட்டு பொங்கல்லாம் வைக்கலாம். அப்புறம் இங்க விளையாட்டு போட்டிலாம் உண்டுல, எல்லாரும் போய் பார்க்கலாம். என்ன அத்தை, நான் உங்களுக்கு உரிமைப்பட்டவதான், நான் ஒண்ணும் வேற யாரோ கிடையாது, நான் உங்க தம்பி மகதான். சொந்த பந்தமே வேண்டான்ட்டு எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு வந்திருக்கேன். இவன் என்னடான்னா என் தம்பி மவளையே கல்யாணம் பண்ண வேண்டி நிக்கான். எனக்கே தெரியல என் தம்பி மவன்ட்டு. அவ என்ன வாய் பேசுதா, உரிமை கிரிமைன்ட்டு.
சொந்தக்காரங்கள்ட்ட நல்ல ஒரு நாள் பேசிக்கிட்டா அடுத்த நாள் பைசாக்குன்னு ஓடியே வந்துருவான். அதனால தானே சொந்த பந்தமே வேண்டான்ட்டு இருக்கும். இவன் என்ன புதுசா தம்பிட்ட போய் உர வச்சிட்டு இருக்கானோ? இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே. இந்த பையன் நம்மகிட்ட தெரிஞ்சுக்க மாதிரியே நான் காமிக்கல. இன்னைக்கு தான் எல்லாம் சொல்லுதான். தம்பியே வேண்டான்ட்டு இருக்கேன், இவன் பேசிட்டு இருக்கான் போல. ஆடு பகை குட்டி உறவோ. போயும் போயும் இந்த முருகேசன் மவளையே அவன் பாத்திருக்கான். எம்புட்டோ நம்ம சொந்தத்துல கூட பணக்காரவோ இருக்கதான் செய்யாங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசுறது இல்ல. சரி துட்டு பத்தோடி இருக்காங்களே அப்படின்ட்டாவது பேசலாம். போயும் போயும் இவனுக்கு மவளையா போய் பாத்திருக்கா. சரி இவன்ட்ட இருந்தா நம்ம சொத்தே தெரியாம எழுதணும். தெரிஞ்சு இவன் மவளை கட்டிட்டா நாளைக்கு குச்சி குச்சி காமிக்க மாட்டான்.
தங்கச்சி, நீ நல்லா இருந்தா போதும். எனக்கு சொத்தும் வேண்டாம் சுகமும் வேண்டாம், நீயே வச்சுக்க. எனக்கு அம்மா அப்பா இருக்கிற இந்த வீடை மட்டும் கொடுத்துருமா, வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
அவன் எம்பிட்டு பெரிய மனசோடி எல்லாம் வேண்டான்ட்டு சொன்னான். அப்படியாவது நம்ம விட்டு தொலைஞ்சிருக்க மாட்டோம். தூக்கத்துல கை விரகைய வச்சு சொத்தை நம்ம பேருக்கு மாத்திட்டோம். அது அவனுக்கு மட்டும் தானே தெரியும். உங்களுக்கு உரிமைப்பட்டதான் தானா?
சொத்தை நீயே வச்சுக்கக்கா, எனக்கு சொத்து பத்தெல்லாம் வேண்டாம், நீ நல்லா இருந்தா போதும். என்னம்மா பவித்ராட்ட பேசுனீங்களா? நான் அப்புறம் உங்கள்ட்ட கேட்டேன், நீங்க ஒண்ணுமே சொல்ல. வீட்டுக்கு போய் பேசுறேன்னு சொன்னீங்க. எனக்கும் அப்படி வேலை இருந்துச்சுன்னு போயிட்டேன். பவித்ரா என்னம்மா சொன்னா? உங்களுக்கு பவித்ரா பிடிச்சிருக்காமா? பவி நல்ல பொண்ணுமா.
அதெல்லாம் இருக்கட்டு, வசூலுக்கு போனியே இன்னைக்கு கணக்கு வழக்கெல்லாம் எழுதிட்டியா? பார்த்தா நான் கரெக்டா இருக்குமா? ஏற்கனவே 2-3 நாள் நீ துட்டெல்லாம் ஒழுங்கா வைக்கல, அதுல சகப்பு புள்ளி இருந்துச்சு, அவள்கிட்ட எல்லாமே பிரிச்சிட்டியா?
ஆமாமா, எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஒரு 3 பேர் மட்டும் தரல, நாளைக்கு தரேன்னாங்க. ஒருத்தங்க வீட்டுல இல்ல, 2 பேரு நாளைக்கு தரேன்னு இருக்காங்க. பொங்கல் இல்ல, யாரு கையிலயும் காசு இல்ல. சரி அதை விடுங்கம்மா. பவி என்னம்மா சொன்னா? பேசுனீங்க, என்ன ஏதுன்ட்டு நீங்களும் சொல்லல. அவளுக்கு போன் போடவும் எனக்கு நேரம் இல்ல. சொல்லுங்கம்மா.
பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. போ, கை கால் அலம்பிட்டு வா, சாப்பாடு வைக்கிறேன்.
என்ன அம்மாக்கு மோமும் சரியில்லை, என்ன நடந்திருக்கும் இவருக்குள்ள? ஒருவேளை அவ மாமா மகன் தெரிஞ்சுட்டா அதனால கோவத்துல இருக்காங்களா நம்ம மேல?
என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? போ, போய் கை கால் அலம்பிட்டு வா, சாப்பாடு வைக்கிறேன். நடக்கிற கதையை பாப்போம்.
என்னாச்சு, ஏன் கோவப்படுதாக? பெசாட்டு பவித்ராட்டே போன் பண்ணி கேட்டுருவோம்.
அத்தை இப்படி பேசிட்டாங்க. சரி, இப்படி தூரம் அவங்க பேசினாங்க. சரி, நம்ம தம்பி மகா அப்படின்ட்டு சொல்லியும் அவங்க எதுவுமே நம்மகிட்ட சொல்லலையே, அவங்க பாட்டு போயிட்டாங்க. ஒருவேளை அத்தாண்ட எதுவும் சொல்லியிருப்பாங்களா? போன் போட்டு கேட்போமா? சரி பெசாட்டு அக்கானுக்கு போன் போட்டு கேட்போம். அதான் சரி, என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்ட்டு. ஹலோ, என்னத்தா சாப்பிட்டியா?
ஆமா ஆமா, அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, அதை விடு. ஆமா அம்மா நீ என்ன பேசிட்டு இருந்தீங்க? அம்மாட்ட கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டேக்காக. நீயாவது சொல்லு, அம்மா என்ன சொன்னாங்க? நம்ம கல்யாணத்துக்கு ஓகே தானா? நீ என் மாமா பொண்ணுன்னு சொல்லிட்டியா?
என்ன அத்தை அத்தாண்ட கூட எதுவும் சொல்லலையா?
இப்ப இவர்கிட்ட நம்ம என்னன்னு சொல்ல? அத்தை இப்படி துட்டு கொடுத்து குடுக்கேன் விலகிரு அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு சொன்னா அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். நம்ம சண்டையை மூத்தி விட்ட மாதிரி ஆயிடக்கூடாதே, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அத்தை உங்கள்கிட்ட சொல்லலையா? நான் சொல்லியிருப்பாங்கல்ல நினைச்சேன். உங்களை விட அத்தை ரொம்பவே நல்ல குணம், நல்லா பேசிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கடுமுடுன்ட்டு பேசினாங்க. அப்புறம் நான் உங்க தம்பி மகன் சொன்னோன்னே ஐயோ என்ன பேச்சுன்னு நினைக்கிறீங்க, என்னை விட்டு போகவே மனசு இல்ல, அவ்வளவு தூரம் பேசினாங்க. நீ என் வீட்டுக்கு மருமக அப்படின்ட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. உங்கள்ட்ட எதுவும் சொல்லலையா?
அப்படியா? எப்பா எனக்கு இப்பதான் சந்தோஷமாவே இருக்குது. இத சொல்லத்தான் அம்மா இவ்வளவு பில்டப்பா? அம்மா எதுவுமே என்கிட்ட சொல்லலையே, கேட்கறதுக்கும் முகத்தை திருப்பிக்கிட்டே இருந்துட்டாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்கும் ஒத்து போயிருச்சுல்ல, தெரிஞ்சிருச்சுல்ல நீ என் மாமா பொண்ணுன்ட்டு?
ஆமாங்க அத்தா, தெரிஞ்சிருச்சு, சொல்லிட்டேன். தம்பி மகன் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட நல்லாவே பேசினாங்க. அது வரைக்கும் சிறு சிறுன்னு தான் பேசினாங்க. நீங்க சொன்னீங்கல்ல அந்த பொன்னி, அந்த பொண்ணை பாத்திருக்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் தம்பி பொண்ணுன்னு சொன்னோன்னே ஐயோ நீதாம்மா என் மருமக அப்படின்ட்டு என்கிட்ட சரண்டாயிட்டே பாருங்க.
அப்படியா பவி? அப்பா நான் இன்னைக்குதான் நிம்மதியா தூங்குவேன். ரெண்டு நாளா வீட்டுல ஒரே பிரச்சனை அது இதுமா இருந்துச்சு, சாப்பாடு கூட ஒழுங்கா சாப்பிடலன்ட்டா பாரு. இன்னைக்குதான் நிம்மதியா இருக்குது. சரி பவி, எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. சரி நான் அம்மாட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்டுட்டு வரேன், சரியா? அப்புறமா கூப்பிடுறேன்.
ஐயோ அத்தான் உடனே போய் கேட்காதீங்க, 2-3 நாள் கழியிட்டு. என்ன இப்போதைக்கு வேணாம். இப்ப கேட்டீங்கன்னு வைங்களேன் கண்டிப்பா கோவம் தான் படுவாங்க. நான் சொல்லும் போது கேளுங்க. அப்புறம் அத்தைக்கு ஃபோன் நம்பர் இருந்தா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்களா?
ஆ சரி, நம்பர் அனுப்புறேன். என்ன ரெண்டு பேரும் பேசி நல்ல என்ன சொல்ல நல்ல க்ளோஸ் ஆயிருங்க என்ன. சரி பவி, வைக்கிறேன்.